இப்போ தொடர்ந்து நம்ம தச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது கரெக்டாக மதியானம் 12 மணிக்கெல்லாம் ஒரு சோம்பேறித்தனம் வர்ற மாதிரியே இருக்கும். அந்த டயத்தில் மொபைல் பார்க்கலாமா, இல்லை டிவி பார்க்கலாமா, இல்லை தூங்கலாமா, இல்லை யார் கூடயாவது மொபைலில் பேசலாமா அப்படின்னு தான் தோணும். தைக்கணும்னு தோணாது. அந்த மாதிரி டயத்தில் நம்ம வேலையை ஃபாஸ்ட்டாக செய்யணும் அப்படின்னா நம்மளுக்கு பிடிச்ச பாடல்களை கேட்டுகிட்டே தைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு சோம்பேறித்தனமே வராது, தச்சுக்கிட்டே இருக்கணும் தான் தோணும். இல்லை பாட்டு கேட்க பிடிக்கல அப்படின்னா இந்த மாதிரி மோட்டிவேஷன் சாங் அல்லது ஸ்பீச் இந்த மாதிரிலாம் கேட்டுகிட்டே தைச்சாலும் கூட நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக சோம்பேறித்தனமே வராது. டிவி மட்டும் பார்க்குறத அவாய்ட் பண்ணிடுங்க. நம்ம டெய்லரிங்கில் இன்னொரு ஒரு முக்கியமான டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கஸ்டமர் வந்து இந்தாங்க சிஸ்டர் உங்களுக்கு பணம் தரணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா அந்த கஸ்டமரை ஒன்று உள்ளே வர சொல்லிட்டு நம்ம பணத்தை வாங்கணும். இல்லை நம்ம வெளியில் போய் அந்த கஸ்டமர்கிட்ட பணத்தை வாங்கணும். அவங்க வெளியிலையும் நம்ம உள்ளேயும் நின்று வாசப்படிக்கிட்ட இருந்து குறுக்க பணத்தை வாங்கவும் கூடாது, கொடுக்கவும் கூடாது. Okay, thank you.